அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். அம்மையப்பன் அருளாசிகளால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். ஈசனுக்கு உகந்த இந்நன்னாளிலே ஐயனது அருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். திருச்செந்தூர் பதிவாழும் செந்தில் ஆண்டவனின் குடமுழுக்கு விழாவை இன்றைய தினத்தில் நாம் காண இயலாவிடனும் நம் முருகப்பெருமானின் அருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் ஈசனது புகழை பாடும் விதமாக குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமன் சிரிப்பும் பனித்த சடையும் பவழம் போல் மேனியீர் பால்வெண்ணீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதமும் காண பெற்றாள் மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாதிருக்க வரம் தர வேண்டும். வழுவாதிருக்க வரம் தர வேண்டும். இவ்வையகத்தே தொழுவார்க்கிறங்கி அருள் செய்வாய். தொழுவார்க்கிறங்கி அருள் செய்வாய். பாதரி புலியூர் செழுநீர் புனகங்கை செஞ்சடை மேல் வைத்த நீவண்ணமே. பாதரி புலியூர் செழுநீர் புனர்கங்கை செஞ்சடை மேல் வைத்த நீவண்ணமே. தேடிச் சென்று திருந்தடி ஏத்துமின் அவர் நாடி வந்து நம்மையும் ஆட்கொள்வார். ஆடி பாடி அண்ணாமலை கைத்தொழ ஓடிப்போம் நமது உள்ள வினைகளே. முழு உள்ளன்போடு நம் ஐயனது பொற்பாதம் பணிந்தால் நிச்சயம் நம் அனைவரையும் ஆட்கொண்டு அருள் செய்யும் தயாபரன் நம் ஈசன். அவரது அருளானது அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.